அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Minmini kitchen and vlogs. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான Christmas Special Plum Cake தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கேக் பண்ணுறதுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஆல்கஹாலில் ஊற வைப்பாங்க. அப்படி ஊற வச்ச அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸை யூஸ் பண்ணி கேக் செய்யும்போது அந்த கேக் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நாம் கிரேப் ஜூஸில் ஊற வச்சு தான் இந்த கேக் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாத்தையும் கிரேப் ஜூஸில் ஊற வைக்க போகிறோம். நான் இன்றைக்கி என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன்னா, 1/2 கப் கருப்பு காஞ்ச திராட்சை, 1/2 கப் டூட்டி ஃப்ரூட்டி, 1/2 கப் அத்திப்பழம், 1/2 கப் இஞ்சி மரப்பா, 3/4 கப் செர்ரி, 1/2 கப் ட்ரைட் ப்ளூபெர்ரி எடுத்திருக்கேன். அப்புறம் 1/2 கப் பாதாம், 1/2 கப் முந்திரி, 1/2 கப் வால்நட். இது மூணையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. கடைசியாக கிரேப் ஜூஸ் எடுத்திருக்கேன். ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கணும். இப்போ ஒன் பை ஒன்னாக இது எல்லாத்தையும் பாட்டிலில் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் பாட்டிலில் சேர்த்த பிறகு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நான் 600 ml grape juice எடுத்திருக்கேன். அது கூட 300 ml தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். கிரேப் ஜூஸ் சேர்த்த பிறகு மூடி போட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிட போகிறேன். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். இப்போது ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் ஜூஸில் நல்லா ஊறி சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ ஜூஸ் கம்மியாக இருக்குது பாருங்கள். நாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் மூழ்கிற அளவுக்கு ஜூஸ் ஊற்றிருந்தோம். இப்போ அது கம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வடிகட்டிக்கிறேன். இதில் உள்ள ஜூஸ் எல்லாம் ட்ரைன் ஆகட்டும். நான் இந்த ஜூஸை சேர்த்துக்க போகிறதில்ல, ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் கேக்கில் சேர்க்க போகிறேன்.
இந்த ஜூஸ் எல்லாம் ட்ரைன் ஆகிறதுக்குள்ளே நம்ம கேரமல் ரெடி பண்ணிடலாம். அதுதான் இந்த கேக்குக்கு நல்ல கலரை கொடுக்கும். அடுப்பில் ஒரு சாஸ்பேன் வச்சுட்டு அதில் 1/2 கப் சீனி, 1/4 கப் தண்ணி சேர்த்து ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு பாகுபதம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா சட்டுன்னு கரிஞ்சிடும். நல்லா அழகான கலரில் செவந்து வந்திருக்கு. இது சிம்மிலேயே கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். இப்படி நொரப்பொங்க கொதித்து வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1/4 கப் சுடு தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணி சேர்க்கும்போது கட்டி கட்டியாக ஆகிடும். அப்படி கட்டி விழாமல் இருக்கிறதுக்காக தான் சுடு தண்ணி சேர்க்குறோம். இப்போ கேரமல் ரொம்ப அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் 5 முட்டை சேர்த்து அதை நல்லா பீட் பண்ணிக்கிறேன். நல்லா நொரப்பொங்க அடித்து எடுத்துக்கணும். இந்த கேக் செய்கிறதுக்காக 1.25 கப் சீனி எடுத்துருக்கேன். அதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து டார்க் எல்லோ லைட் எல்லோவாக ஆகிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கணும். இப்போ ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற 200 கிராம் அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கிறேன். அது கூட 4 கிராம்பு, சின்ன பீஸ் அன்னாசிப்பூ, ஒரு துண்டு பட்டை, குட்டி பீஸ் ஜாதிக்காய், இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துட்டு 1/4 கப் சீனி சேர்த்து நைஸ் பவுடராக அரைச்சி இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா இந்த கேக்குக்கு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து இதையும் நல்லா பீட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் 2.25 கப் மைதா எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
இப்போது இந்த கேக்குக்காக நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கேரமலை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கேரமல் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா வடிகட்டி வச்சுருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. நாம் 900 ml grape juice சேர்த்தோம். அதில் 300 ml தான் இப்போ மிச்சம் இருக்குது. இப்போ ஒரு டின்னில் பட்டர் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த கேக் பேட்டரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை லைட்டாக டேப் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அதில் இருக்கிற ஏர் பபிள்ஸ் எல்லாம் போய் கேக் நல்லா சாஃப்டாக இருக்கும். 150 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ண அவனில் கேக் பேட்டரை சேர்த்துட்டு அதே 150 டிகிரி செல்சியஸில் 1.5 மணி நேரத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். கேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா டிமோல்ட் பண்ணிக்கலாம். கேக் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த கிறிஸ்மஸை மகிழ்ச்சியோடையும் மன நிறைவோடையும் கொண்டாடுறதுக்கு நான் இறைவன்கிட்ட துவா செஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் மற்றும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Minmini Kitchen and Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.